எனக்கு அப்படியெல்லாம் அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல. பிறந்ததல்ல நான் காதலே வெடிச்சதே விழுந்ததல்ல. ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா? என்ன? இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலயான்னு கேட்டேன். வெடி வைக்க போறியா? வெடி வெச்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா. பாய். போ. எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காதா கே காது. என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயை ஏத்துறான். அவன் ஊமை

என்னங்க இந்திரா எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்ன உங்க அக்காவா நல்ல தூக்கி கிட்டி உனக்காக ஓடி வந்துருக்க இந்த வச்சுக்க அய்யய்யோ யாரோ வந்திருக்காங்க

நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன் நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க கொண்டு வந்து கொடுத்தா இல்ல இல்ல நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன் அது வந்துமா உரசி ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அதை விட ரொம்ப நல்லா இருக்கும் பேரு என்ன இளவோ மறந்து போச்சு அது ஒண்ணு இல்ல அசரீரி தப்பிச்ச இந்த நான் கொடுக்கறத கையில பிடி யாரோ வந்துட்டாங்களே கட்டளை கீழே ஒளிஞ்சுக்கோங்க கட்டிக்கலாம்

சின்ன பசங்க வளர்ப்பு எப்படி என்னமாமா வந்திருக்காங்க என்ன விசேஷம் வேற ஒண்ணும் இல்ல நேத்திக்கு குடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாய் வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள்ளை நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்ல அதை கேட்ட அனுப்பிச்சான்னு கொடுத்த அனுப்பிச்சேன் நம்ம விட்ட வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனும்போட்டு இதை கொஞ்சம் கையில புடியா இவங்க எங்க போர்ட விட்டு போயிட்டு வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

கொஞ்சம் நான் பார்க்கிறேன் நினைச்சியா நாங்க கண்ணை மூடிட்டா எழுத்தாப்ல உள்ள அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அனுபவிக்கிறேன் லட்சுக்கம்மா என் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாட்டில் மறைத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே அலுவலைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு வாயில் அவள் ஆட்டம் வாட்டம் பார்ப்பவன் உயிரிலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமேட்டம் அவளை கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட காண வயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனைப்பட்டு பட்டம் குத்திட்டு விடுங்க இந்த பழைய கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நீள வாமா உனkaitta நான் ஊர்ல இருந்து ஓடி வந்தா அடுத்துள்ள இது 100 இது ஒரு 50 ஆக மொத்தம் 150 இந்த 150 ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாய்ங்கறோம் உன் வீட்டுக்கு வக்குமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு நான் தலைமையில பார்க்க வேணாமா நடிகர் சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்க கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு நீங்க வருதா சொன்னீங்களா

து சும்மா அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு குட் மார்னிங் அரேதான் நான் ஹீரோ அங்க நிக்க நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற

நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதல கேட்கும் அங்க வர நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையா கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி போடலாமா அதான் இத வச்சுக்குவோமா காதல வச்சுக்க காதல பெரிய ஆபத்துல மாட்டிட்டாங்க சாமி

இதை வேற நம்ம அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயமாட்டாங்க இனிமே இருக்காது கவலமா போயிடும் நீ அப்படியே சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதுல மிஷின் வேற ஏதுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் காதல விடும் நமக்கு இப்பதானே தானே விழுகுது அக்கரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னும் இதை வச்சுக்கணுமா இனிமே எதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி அது சரி எங்க கோயிலுக்கு அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறிய உன் கூட பெரிய சொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன் Hehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehehe <laughs> <laughs>